மக்களே, நம்மளோட தயாரிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிளான்ட் பேஸ்டு தான். ஆர்கானிக் ஹோம் கார்டனில் வளர்த்தி எடுக்கிற ஹெர்ப்ஸ், சரிங்களா? நிறைய பேர் அக்கா பொடுத்தலை நிறையா இருக்குது, நொச்சி இலைகள் நிறையா இருக்குது, செம்பருத்தி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. வேணுமாக்கா நான் அனுப்பிச்சி தரேன்னு. சரிங்க, பிக்சர் கொடுங்க, வீடியோ கொடுங்க. வீட்டு தோட்டமாக வெளியில் கலெக்ட் பண்ணுறீங்களா? பக்கமாக இருந்தால் நான் வேணால் வந்து பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு நான் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் நீங்கள் வந்து இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இது வந்து சரியே இல்லை, சரிங்களா? நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கக்கா, நானும் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் பொடியாக தரேன், பவுடராக தரேன் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு வந்து நான் வந்து ஓகே சொல்லவே மாட்டேன், சரிங்களா? என்கிட்ட தேவையான அளவு இருக்குது. உங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து ஓகே சொல்கிறேன். இதெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணாமல் நான் வந்து வாங்க மாட்டேன். தயவு செஞ்சு நீங்கள் என்ன தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வெப்சைட்டில் போய் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் கொடுத்த ஃபீட்பேக் எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெப்சைட்டில் புக் பண்ணிக்கிங்க. Stay healthy.